தெரிஞ்சுனா தானே நம்ம பார்த்தீங்களா அங்க ஒரு ஆள் எப்படி பாக்குன்னு. Hi Sakthi bro. Hi அண்ணா செல்லம். யாருப்பா அது சக்தி? ஏய் நீயா குணா அண்ணா? நீ எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா? வீட்டில் எப்படி இருக்காங்க? கௌசிட்ட பேசுனியா? சித்தி எப்படி இருக்காங்க? சித்திகிட்ட பேசுனியா? கௌசிட்ட பேசுனியா? நல்லா இருக்கீங்களா அண்ணி? என்ன பண்ணுறாங்க அண்ணா? இந்தா உங்க அண்ணி இங்கே தான் பண்ணுறாங்க பாரு, என்னமோ பண்ணுறாங்க பாரு. சத்யா.
ஹாய் சத்யா, சாப்பிட்டாச்சா?
ம், சாப்பிட்டியா? உங்க அப்பி எப்படி இருக்காரு? நல்லா இருக்காங்களா? ம். நிசாந்த் அண்ணே கல்யாணம் பண்ணணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கா இல்லையாண்ணே? அப்போல்லாம் உங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் வேணுண்ணே. உங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் நாலேஜ் பத்தாதுண்ணே. இந்த ஸ்கூலில் ப்ரொஃபஸர் பேசுகிற மாதிரியே பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கல்யாணம் பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க. காய்ச்சல் ஊரா இருக்கு அதனால இருக்கேன். காய்ச்சல் ஊரா இருக்கா? அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? ஊரா இருக்கு அதனால இருக்குன்னா அதிகமாக இருக்குன்னு அர்த்தமா? த்ரீ ஹண்ட்ரட் சிசி ட்ராக்ல பண்ணியிருக்கேன் செவன்த் பிளேஸ். பாடுறா. நாங்கள்லாம் ஸ்லோ ஸ்லோ சைக்கிள் ரேஸ் எவ்வளோ போயிருக்கேன்னு தெரியுமா ப்ரோ? பொங்கல் அன்னைக்கு வந்து பாருங்கள் எங்கள் ரேஸை, சும்மா தெறிக்க விடுவோம். ம் பேசுவாங்க பேசுவாங்க. வாங்க ப்ரோ, வணக்கம். ம் கௌசிக்கிட்ட அம்மா கிட்ட எல்லாத்துலேயுமே பேசிட்டேன்னா. சாப்பிட்டேன்னா நீங்கள்? நாங்களும் சாப்பிட்டாச்சுமா. உங்கள் பேக்ரவுண்டில் ஒரு பூச்சி, ஒரு பூச்சி இல்லை ப்ரோ, அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. சீக்கிரம் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வாங்க வீட்டுக்கு. வீட்டில் அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
கௌதம் மெசேஜ் பண்ணிருக்கேன் பாரு.
சாப்பிட்டீங்களா அண்ணா? நீ சாப்பிட்டீங்களா அண்ணா? நீ அல்ல, அதான் பூச்சி கத்து தான் பேக்ரவுண்டில்.
வடிவா படி, வடிவா படி.
நிஷாந்தனா டே கௌதம், என்னோட மனதை
உங்க பேக்ரவுண்ட்ல பூச்சி எல்லாம் சவுண்டு போடுது.
அதை தான் படிச்சிட்டேனே. டேய் கௌதம், என்னோட மானத்தை வாங்காத ஒரு வேலையை, மானத்தை வாங்குறதே ஒரு வேலையாக வச்சுருக்க. அது வேணா அப்படித்தானே நிசாந்தன் உங்க மேலே உனக்கு கண்ணுண்ணே. தன்னோட மனைவி அந்த அவனுக்கு வந்து எப்படின்னா வந்து நீங்கள் வந்து அவனை விட பெரிய ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கீங்கல்ல, அதை பார்க்கும்போது அவனுக்கு கொஞ்சம் பொறாமையாக இருக்குது. அக்கா ரொம்ப கோவப்படுறாங்க என்கிட்ட பேசுறது, நான் வரல பாய். இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் இல்லை. உங்கள் அக்கா கோவம் வந்து உங்ககிட்ட பேசுறதுனால கிடையாது. அது ஆல்ரெடி சண்டை போட்டு தான் ரெண்டு அவங்க போய் பின்னாடி கொண்டிருக்காங்க. உங்ககிட்ட பேசுறதுனால நினச்சிக்க வேணாம்.
ஆல்ரெடி கொஞ்சம் டிஷும் டிஷும் நடந்தது. அவங்க பின்னாடி உட்காந்துருக்காங்க, நான் முன்னாடி உட்காந்து லைவ் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரியா? அடுத்தது வந்து சக்தி, பெரியம்மா பெரியப்பா பாரதி அண்ணா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அனைவரும் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு கால் பண்ணுறேன் சத்யா உனக்கு. நிசாந்த் ப்ரோ, நீங்கள் எங்கள் லேடியா? ஏய் கௌதமே வேணாம். விளையாட்டு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போச்சுன்னு வச்சுக்கோ. நான் விளையாட்டாக சொல்ல, சீரியஸாக சொல்கிறது. நம்ம இது சீரியஸாக போயிடுச்சுன்னு வச்சுக்கவே, நிசாந்தன் அண்ணன் வந்து எப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவர்னாலையும் தாக்கு பிடிக்க முடியலன்னா அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே ஒரு கலகம் வந்துடும்டா. ஒரு க ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து காமெடி பண்ணுறது வந்து சீரியஸாக போயிடும். ஆ இப்போ சர்மி ஒரு டம்மி பீஸ்பா. நீ பிரியா, சர்மி ஒரு டம்மி பீஸ் அண்ணன் சொல்லியிருக்காரு. நீ பாரு, அங்கே ஃபோன் தானே வச்சு நீ நோண்டிட்டு இருக்க, பாரு பிரியா, சர்மி ஒரு டம்மி பீஸ் அப்படின்னு அண்ணன் மெசேஜ் பண்ணிக்கிறார்.
ஆ என்னது? நீ சொல்லி ஒன்று தான் பார்த்தேன்.
அடே பரவாயில்ல, நான் இனிமேல் லைவ் வரமாட்டேன், பாய். சாரி அக்கா. பாரு, ஏய் பிரியா சிஸ்டர் என்ன சொல்கிறாங்க பாரு,
நான் என்ன சாமி அது நான் பாட்டுக்கு என் பாட்டு சிவனேன்னு இருக்கேன்.
இங்கே பாருங்க.
சிவனேன்னு நான் இருக்கிறேன்.
அங்கே சொல்லு, இங்கே பார்த்து சொல்கிறத விட அங்கே பார்த்து சொல்லு. ஹலோ
எனக்கும் உனக்கும் தான் சண்டை. அதில் இருக்கிறவங்க கூட எனக்கு சண்டை இல்லை.
பிரியா, உங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ ஏம்மா டென்ஷன் ஆகிட்டு இருக்க? ம் நீயே போடலாம் மெசேஜ், லைவ்ல தானே இருக்கேன்.
நான் லைவ் ஒரே லைவ் பார்த்துட்டு இருக்கேன்.
ம் பிரியா, நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. நீங்கள் கோவப்படுறாங்கனால நினைக்க வேணாம். அவங்க நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்கிற அளவுக்கெல்லாம்.